Super singer 11உடைய title winner Nikhil இப்போ கார் விபத்தில் சிக்கியிருக்காரு அப்படின்னும் வெளியே இருக்க அந்த துயர் செய்தி ஒட்டுமொத்த தமிழக மக்களையுமே கண்ணீர்ல மூழ்க வச்சிருக்கு. விஜய் டிவியோட கூடிய மிக முக்கியமான ரியாலிட்டி ஷோல ஒன்று இந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி. சூப்பர் சிங்கர் அப்படிங்கிறது ஒரு சாதாரண நிகழ்ச்சி இல்லைங்க. இது எத்தனையோ பேருக்கு பாடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. இதுல வின் பண்ற எத்தனையோ போட்டியாளர்கள் மிகப்பெரிய பாடகரா இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஜொலிச்சுட்டும் இருக்காங்க. அதனால தான் விஜய் டிவி ஒளிபரப்பாகிற இந்த சூப்பர் சிங்கர் தொடர்ந்து பல சீசனா முன்னேறி போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியை 2 சீசனா பிரிச்சுட்டாங்க. அதுல ஒன்று சூப்பர் சிங்கர் ஜூனியர், இன்னொன்று சூப்பர் சிங்கர் சீனியர். அதுல குறிப்பா சூப்பர் சிங்கர் சீனியர் இது வரைக்கும் 11 சீசன் வெளியா இருக்கு. இதுல கலந்துகிட்ட நிறைய போட்டியாளர்கள் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் முக்கியமான ஒரு பாடகராக மாறியிருக்காங்க. அதுல இந்த சீசன்ல 11ல சீனியர் கிராண்ட் பினால் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு போட்டியில ஜெயிச்சு டைட்டில் வின்னராக தேர்வானது நம்ம நிக்கில் தான். இவருடைய இசை திறமை, மேடை அனுபவம், அது மட்டும் இல்லாம பாடல்கள் தேர்வு செய்யக்கூடிய விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே தொடக்கத்துலேருந்து இறுதி வரைக்குமே நல்லாவே கவனம் செலுத்தினாரு. அதனாலேயே நிக்கிலுக்கு ஒவ்வொரு வாரமும் மக்கள் மத்தியில நல்ல ஒரு பிரபலம் கிடைச்சது. அது மட்டும் இல்லாம அவரு பாடக்கூடிய பாடல்கள் மூலியமா நடுவர்களையும் ரசிகர்களையும் ரொம்பவுமே தீவிரமா கவர்ந்தாரு. அதனாலேயே நடுவர்கள் அவருக்கு நல்ல வாய்ப்புகளை தொடர்ந்து கொடுத்தாங்க. ஒவ்வொரு வாரமும் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாம அவர் சூஸ் பண்ண பாடல்களை ரொம்ப அழகா பாடி தன்னுடைய திறமைய முழுவதுமா வெளிப்படுத்தினார் நிக்கில். அதனாலேயே இவரு கண்டிப்பா ஜெயிப்பாரு அப்படின்னு இவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்து ரசிகர் பட்டாளம் உருவானாங்க. ஆனா இருந்தாலும் நிக்கிலுக்கு ரொம்பவுமே போட்டியா இருந்தது நம்ம Saran raja அப்புறம் திஷாதானா. இவங்க 2 பேருமே எப்படியும் ஃபைனலுக்கு வருவாங்க அப்படின்னு மக்களால் கணிக்கப்பட்டாங்க. ஆனா அப்படியாப்பட்ட சரணும் திஷாதானாவும் 2 பேருமே ரன்னர் அப்பா தான் ஆனாங்க. ஆனா டைட்டில் வின்னரா நிக்கில் ஆனாரு. கண்டிப்பா நிக்கிலுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கு அப்படின்னு நடுவர்கள் எல்லாருமே சொன்னாங்க. அந்த நிலைமையில இதுல வின்னரான நிக்கிலுக்கு 60 லட்சம் மதிப்புள்ள ஒரு வீட்டையும் பரிசா அளிச்சாங்க சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி. அதன் பிறகு நிக்கிலுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கும் போது அவருக்காக ஒரு முக்கியமான பாராட்டு விழாவை நம்ம Cinema இசைக்குழு ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த முக்கியமான இசைக்குழுவில் நம்ம நிக்கில ஜாயின் பண்ணதுக்காக ஒரு முக்கியமான நிகழ்ச்சியும் நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சிக்காக நம்ம நிக்கில் சென்னையில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான நட்சத்திர ஹோட்டலுக்கு போயிருக்காரு. போயிட்டு அந்த ஹோட்டல்ல அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு.
அது மட்டும் இல்லாம அவருக்கு அடுத்ததா ஒரு முக்கியமான படத்துல பாடக்கூடிய வாய்ப்பையும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்படி உச்சக்கட்ட மகிழ்ச்சியில நிக்கில் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நள்ளிரவுல இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு நிக்கில் அவருடைய குடும்பத்தோடு சேர்ந்து அவருடைய வீட்டுக்கு புறப்பட்டு போயிருக்காரு. அப்படி கார்ல நிக்கில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு நிக்கிலுடைய கார் பயங்கர ஒரு கோர விபத்துல சிக்கியிருக்கு. இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. விபத்துல சிக்கின கார்ல இருந்து நிக்கில காப்பாத்தி வெளியே கொண்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சாம். அதுவும் குறிப்பா ஆம்புலன்ஸ் உதவியோட தான் அவரை அங்கேருந்து மீட்டு வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அதன் பிறகு கொண்டு வந்து மருத்துவமனையிலும் அனுமதிச்சிருக்காங்க. மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில, ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில தான் அவர் இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைகள் பெற்று வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்திகள் மட்டும் இணையத்திலே வெளியாயிருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில அவர் அனுமதிக்கப்பட்டிருக்க இந்த செய்தி ரசிகர்கள் மத்தியிலையும் தமிழக மக்கள் மத்தியிலையும் உச்சக்கட்ட ஒரு பெரும் சோகத்தை இப்போ ஏற்படுத்தியிருக்கு.